தீபாவளி வியாபாரம் Day four இன்னைக்கு. மழை கொஞ்சம் காலம்புற இருந்தது, இப்போ மழை இல்லை. பழைய டைமண்ட் தேட்டர், இப்போ டைமண்ட் லாட்ஜ் அதுக்கிட்ட. அப்போ மழை இருந்தது, இப்போ மழை இல்லை. ஓரளவு கூட்டம் இருக்குது, ரொம்ப இல்லை. மணி இன்னைக்கு எட்டரை ஆயிடுச்சு நம்ம வீடியோ எடுக்கிறச்ச. ஓரளவு வீடியோ எடுக்கிறத எட்டரைங்கிறதுனால கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது கூட்டம். மக்கள் போயின்னு தான் இருக்குது. நல்லா ஓரளவு ஜோஸ் ஆலுக்காஸு, அது ஜோய் ஆலுக்காஸ், ஜோஸ் ஆலுக்காஸு யூஸ்ஃபுல்லாக காமிக்கிறது தான். பவுனு வெள்ளியும் ஏறின்னு இருந்தாலும் ஓரளவு கஸ்டமர்ஸ் வந்துன்னு தான் இருக்கா. ஜல்லு வெள்ளி வாங்குறவா வாங்கிட்டு தான் இருக்கா. இந்த மெட்ரோ பஜார்னு இங்கே ஒரு நல்லா ஆல் குட்ஸு மளிகை சாமான்கள் கிடைக்கிற கடை. இப்போ அதை வந்து வாசலில் கொஞ்சம் ஆஃபர் போட்டு துணி வியாபாரத்துக்கு போட்டா ஓரளவு போயின்னு இருக்கு. இங்கே மினி பஸ்ஸெல்லாம் வந்துட்டுருக்கு. இது தைலா.